பரமபத வாசலை மிதிச்சா ஏன் முத்தி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியுமா? ஒரு முறை பிரளய காலத்துல வந்து உலகெங்கும் நீர் நிறைந்திருந்தது. அங்கதான் விஷ்ணு பகவான் வந்து யோக நித்திரையில இருந்தாரு. அப்ப அவருடைய காதிலிருந்து 2 அசுரர்கள் வந்து தோன்றினாங்க. ஒருவர் மது, இன்னொருவர் கைடபர். அந்த 2 பேருமே 1000 வருடம் கடுமையா தவம் இருந்து அதிகமான அற்புதமான சக்திகளை வந்து பெற்றுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் பிரம்மா வந்து பூமியில மீண்டும் நிறைய உயிர்களை வந்து படைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அப்ப அந்த 2 அசுரர்களுமே வந்து பிரம்மாவை போருக்கு இழுக்கிறாங்க. அப்ப பிரம்மா வந்து அவருடைய சக்தியை பார்த்து பயந்து போய் விஷ்ணு பகவானிடம் போய் சொல்றாரு. உடனே விஷ்ணு பகவான் வந்து அந்த 2 பேர்த்தையுமே அழிச்சிடுறாரு. அந்த 2 பேருமே வந்து விஷ்ணுவனுடைய காதிலிருந்து தோன்றிருந்ததுனால அவங்க 2 பேருமே வைகுண்ட பதவி அடையும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறாங்க. அந்த நாள் தான் மார்கழி மாதம் வரும் வளர்பிறை ஏகாதசி நாளாகும். அப்ப அந்த 2 அசுரர்களுமே விஷ்ணு பகவானிடம் கேட்டுக்கிறாங்க, யாரெல்லாம் பரமபத வாசலை வந்து கடந்து செல்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்க மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனாலதான் எல்லா பெருமாள் கோயிலையும் மார்கழி மாதம் வரும் வளர்பிறை ஏகாதசி நாள்ல வந்து பரமபத வாசலானது திறக்கப்படுகிறது.